ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். நிலா, சேரனண்ணா, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே கோவிலில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோழன் கல்யாணத்துக்கு உண்டான எல்லா வேலையுமே பார்த்துருக்காங்க. அதே மாதிரி புரோகிதர் முதற்கொண்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியும் வச்சாச்சு. இன்னும் கார்த்திகா மட்டும்தான் வர வேண்டியது பாக்கி. இங்கே நம்ம சேரனண்ணா ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க, ஒரு பதட்டத்தோடையும் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்தாலுமே அடுத்தடுத்து பிரச்சனை வரதா போகுது, நடக்கலைனாலுமே அதுவும் ஒரு பிரச்சனையாக தான் முடிய போகுது. அதை நினச்சி சேரன் அண்ணாவுக்கு ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆனால் நம்ம நிலாவோ நம்பிக்கையாக கண்டிப்பாக கார்த்திகா வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சேரன் அண்ணா கார்த்திகா வந்தாலுமே இந்த கல்யாணம் நடந்தாலுமே அடுத்து அவங்க வீட்டிலேருந்து பிரச்சனை பண்ணதாமா செய்வாங்க, என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் நிலா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே அவங்க அம்மா வெளியில் கிளம்புறதுக்காக கார்த்திகா காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அவங்க அம்மா போன உடனே கோவிலுக்கு வந்துடணும்னு தான் அவங்களோட எண்ணம். அதுக்கு அவங்க சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவும் சரி நான் இந்த போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்புறாங்க. அவங்க கிளம்புனதை இவங்க பார்த்ததுமே வெளியில் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட இந்த மாதிரி நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பாட்டி நீ காலையில் தானே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. இல்லை நான் போகல, அது நேற்று போனதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு அவங்க பாட்டியும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓ அம்மா வந்தோடனே கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுதாங்க. இருந்தாலுமே நம்ம கார்த்திகாவுக்கு எப்படியாவது இப்போ வெளியில் போயே ஆகணும். அதனால் அவங்களுக்கு டிவியை போட்டு விட்டுட்டு அவங்கள டைவர்ட் பண்ணிவிட்டு பின்வாசல் வழியாக வெளியில் வராங்க. இவங்க இவ்வளோ தைரியமாக வெளியில் வந்ததே ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் இது நல்லதாகவே நடக்குமா? கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி தான் இவங்க வெளியில் வரையுமே கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புன அவங்க அம்மா திரும்ப வந்துருந்தாங்க, ஏதோ பர்ஸ் வச்சுட்டு போனதா சொல்லி. அவங்க நம்ம கார்த்திகாவை பாத்திரமும் செஞ்சுருந்தாங்க. அடியே எங்கடி போகிற இந்த டயத்தில், நீ தான் கோவிலுக்கு காலையிலே போயிட்டு வந்தியே, நான் தான் பார்த்தேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் கோவிலுக்கு தான் போகிறேன், போயிட்டு வந்துடுதேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எங்கே போகிறேன் போகிறேன்னு சொல்கிற, ஃபஸ்ட்டு அந்த பையில் என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. குடு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே உள்ள சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்ததும் அவங்க அம்மா சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நீ ஃபஸ்ட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு வராங்க. அவங்க ஏம்மா நான் போகணுமா போகணுமான்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டே உள்ளே போகிறாங்க. போனதுமே ஆமாம் நீ யாரை கேட்டு ஃபஸ்ட்டு வெளியில் போன, அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டிக்கிட்ட போய் நீங்கள் எதுக்கு இப்படி விட்டீங்க அத்தை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அவங்களும் அவள் என்னை இங்கே டிவி பார்க்க வச்சுட்டு பின்வாசல் வழியாக தப்பிச்சு போயிருக்கா, நான் சொன்னேன் உன் அம்மா வந்தோடனே கேட்டுட்டு போனேன், ஆனால் அவள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா அம்மா கார்த்திகாவை பார்த்து கேட்குறாங்க, ஆமாம் எதுக்குடி இப்போ நீ எதுக்கு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே கார்த்திகாவால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியலை. அவங்க எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, நான் அதனால தான் கிளம்புறேன், என்னை விடுங்க, நான் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கிளம்புற கிளம்புறேங்க, ஃபஸ்ட்டு நீ எங்கே போகிற சொல்லு அப்படி சொல்லி கார்த்திகாவை அடிக்கவும் செய்கிறாங்க. உடனே கார்த்திகா சொல்கிறாங்க, நீங்கள் என்னைய கொன்னாலும் சரி எனக்கு சேரன் மாமா தான் வேணும், சேரன் மாமா எனக்காக கோவிலில் வெயிட் பண்ணுறாங்க, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல காலத்திலே இந்த அம்மா இவங்களை வெளியில் விடாது, இப்படி சொன்னால் எப்படி விடுவாங்க? ஆனால் இங்கே நடக்கிற கலவரம் எதுவுமே தெரியாமல் கோவிலில் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.